காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை தியானத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்றைக்கு அநேகருக்கு, ஆண்டவரே என்னுடைய பிஸ்னஸ் நஷ்டத்தில் போகிறது, நான் எதை செய்தாலும் அதில் ஒரு விருத்தி இல்லை, நான் என்ன காரியத்தை செய்தாலும் அது எனக்கு நஷ்டமாய்த்தான் முடிகிறது. சமீபத்தில் சமூக வலைதளத்தில் ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஒரு கணவன் மனைவி. அந்த கணவர் மரங்கள் வளர்ப்பதிலே ரொம்ப ஆர்வம் உள்ளவர். நிறைய மரங்களை வளர்க்கிறார். ஆனால் எல்லா வேலைகளையும் அவர் செய்கிறார். அந்த மரத்தை கொண்டு வந்து நடுவது மாத்திரம் அவருடைய மனைவிக்கு அந்த வேலையை கொடுக்கிறார். அப்போ அந்த அவருடைய மனைவி சொல்லுகிறார்கள், எல்லா வேலையும் இவர் தான் செய்கிறார், இந்த மரத்தை மட்டும் அவர் நடமாட்டேன்னு சொல்கிறார். ஏன்னா அவருக்கு ஒரு எண்ணம், நான் நட்டால் அது சரியாக வளராது அப்படின்னு சொல்லி. நிறைய பேருக்கு இப்படி இருக்கு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நமக்கு ஒரு ஆசை, ஆண்டவரே நான் தொட்டதெல்லாம் துலங்க வேண்டும், நான் கையிட்டு செய்கிற வேலைகளிலெல்லாம் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும், நான் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மனிதனாய் வாழ வேண்டும், சபிக்கப்பட்ட மனிதனாய் நான் வாழக்கூடாது, என்னுடைய சம்பாத்தியம் என் குடும்பத்தின் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் நான் சம்பாதித்து என் வீட்டினுடைய மாத கடைசியில் நான் கஷ்டத்திலே கடனில் நிற்கக்கூடாது. அப்படி ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டும் என்றால் தாவீது இங்கு தருகிற ஒரு ஆலோசனை பாருங்கள். எந்த மனிதனுடைய வாழ்க்கை அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லுகிறார். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து அவருடைய வியா வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருடைய வார்த்தைகளை இருதயத்திலே சுமந்து நம்முடைய நினைவுகள் எல்லாமே அவருடைய வார்த்தைகளால் நாம் நிறைந்திருக்கும் பொழுது நம்மால் தப்பு செய்ய முடியாது.
நம்மால் தவறு செய்ய முடியாது. நம்முடைய சிந்தனை முழுவதும் தேவனுடைய வார்த்தைகளால் நிரப்பப்பட்டு அதையே நம்ம யோசித்து கொண்டிருக்கும் பொழுது நம்மால் தவறு செய்ய முடியாது, நம்மால் பாவம் செய்ய முடியாது. மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையே தியானித்து அதையே நம்முடைய இருதய சிந்தனையாய் நாம் வைத்திருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் இருக்கும், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். நாம் எதை தொடுகிறோமோ அது ஆசீர்வாதமாய் இருக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு தெளிவான வார்த்தை இதுதான். அவருடைய வேதத்திலே நாம் தியானமாய் இருக்க வேண்டும், இரவும் பகலும். அது மட்டும் போதுமா என்றால் போதாது. இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானமாய் பிரியமாய் இருந்து தியானிப்பதற்கு முன்பு சில காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும். மூன்று காரியங்களை சொல்கிறார். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். துன்மார்க்கனுடைய ஆலோசனை, கடவுளுக்கு பிரியமில்லாத மனிதர்கள் அவர்கள் தருகிற ஆலோசனை நல்லது போல இருந்தாலும் அது நமக்கு வேண்டாம், அது நமக்கு வேண்டாம். சிலர் சொல்லுவாங்க, சினிமா பார்ப்பதில் என்ன தவறு, சினிமாவிலும் சில நல்ல கருத்துக்கள் இருக்கிறது தானே என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு நான் சொல்லுகிற ஒரே ஒரு பதில் தான், ஆப்பிள் நல்லது தான், ஆனால் சாக்கடையில் கிடக்கிற ஆப்பிள் நமக்கு தேவையில்லை. சினிமாவில் சில நல்ல கருத்துக்களை அவர்கள் சொல்வ சொல்லுகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அந்த சினிமாவே மனிதனை கெடுக்கிறதற்காகவே உருவாக்கப்பட்டது. பொழுதுபோக்கு என்கிற பெயரிலே அவனுடைய சிந்தனைகளை கெடுக்கிறது. அதுக்குள்ளே கிடக்கிற ஆப்பிள், சாக்கடைக்குள்ளே கிடக்கிற ஆப்பிள் நமக்கு தேவையில்லை. அல்வா நல்லது தான், திருநெல்வேலி அல்வா சிறப்பானது தான். ஆனால் குஷ்டரோகி கையால் அந்த அல்வா வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலத்தான் துன்மார்க்கனுடைய ஆலோசனைகளை விட்டு முதலாவது விலக வேண்டும். பாவிகளுடைய வழியில் நாம் நிற்கக்கூடாது. அப்படி நின்றால் நம்மையும் அறியாமலே அந்த வழிகளை நாம் கற்றுக்கொள்வோம். அதே போல பரியாசக்காரர்கள், அகந்தையும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பெயர். அப்படிப்பட்ட பரியாசக்காரர்கள் உட்கார்ற இடத்துல நம்ம உட்காரவே கூடாது, உட்காரவே கூடாது.
அதை இந்த மூன்றையும் தள்ளிவிட்டு தேவனுடைய வார்த்தையிலும் வசனத்திலும் நாம் தியானமாய் இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை தியானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் வாசித்து அதில் பிரியமாயிருந்து ஆசையோடு அன்போடு அதை தியானித்து இந்த வார்த்தைகளால் என்னுடைய சிந்தனைகளை நிரப்பும் பொழுது ஆண்டவரை, நாங்கள் விட்டுவிட வேண்டிய மூன்று காரியங்களையும் முழுமையாய் நாங்கள் வெறுத்து ஒதுக்கிவிட்டு உம்முடைய வசனத்தில் பிரியமாய் இருக்கும் பொழுது எங்களை கனி கொடுக்கிற மக்களாய் ஆசீர்வதிக்கிறேன். நாங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்பா, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னீங்களே, இந்த நாள் முதற்கொண்டு நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படிக்கு எங்களுடைய வாழ்க்கை சற்று வித்தியாசமாக எங்களை மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும், கிருபையின் மேன்மையினால் இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.